ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து துபாய் ஃபிஷ் மார்க்கெட்டோட கண்டினியூஸ் வீடியோ தாங்க. இது என்ன மீனுன்னு தெரியல, பேர் எனக்கு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பார்க்குறதுக்கு வந்து பாம்பு மாதிரியே இருந்துச்சு. இப்போ நான் காமிக்கிற மீனெல்லாம் ஆற்று மீன், கடல் மீன் மட்டும் இல்லைங்க, ஆற்று மீன் கூட இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா எல்லா விதமான மீனுமே இங்கே கிடைக்கும். கேட் ஃபிஷ்ஷு, ஜிலேபி மீன் அதெல்லாம் வந்து நிறைய இங்கே வந்து கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வாவல், கருப்பு வாவல் மீன் நாங்கள் வாங்கியிருக்கோம். அவங்க வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு அந்த செவில் காமிக்கிறாங்க பாருங்கள். நல்லா வந்து செகப்பாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். இது வந்து சால்மன் மீன். நிறைய விதமான சிப்பிலாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் வந்து பேர்லாம் எனக்கு தெரியல. நிறைய விதமான சிப்பி, அந்த முள்ளு முள்ளாலாம் இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி சமைப்பாங்கன்னு கூட தெரியல. லாப்ஸ்டர்லாம் வச்சுருக்காங்க. நான் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.